Jaya Jaya Sankara Harahara Sankara. Mahaperiyava திருவடி சரணம். மகாபெரியவா தன்னை தேடி வர்ற பக்தாளோட மனசு சந்தோஷப்படுற மாதிரி, தரிசனம் பண்ண வரவாளோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் சொல்கிறதுக்கு பெரியவாளுக்கு இணை பெரியவா தான். பெரியவா பக்தர்களுக்கு கொடுத்த இன்ப அனுபவங்களை கேட்டதை சேனல் அன்பர்களுக்கு சொல்கிறதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. ஒரு சமயம் காஞ்சி மகா பெரியவாளோட பக்தர் ஒருத்தர் சாஸ்திர சம்பிரதாயங்களை உயிராக மதித்து வந்தார். அவருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சிது. அவரோட குடும்ப சூழ்நிலை வெளிநாட்டு வேலையை அவர் ஏற்றுண்டே ஆகணும். அவரும் அந்த வேலையை ஏற்றுண்டார். அவருக்கு ஒரு உறுத்தல், அது என்னன்னா சாஸ்திரத்தை மீறிவிட்டோமோ என்று. இதையே நினச்சி நினச்சி வெளிநாட்டில் இருக்கும்போது அவர் பெரியவாளை நினச்சி தினம் தியானம் பண்ணிகிட்டே வந்தார். ஒரு விடுமுறை நேரத்தில் இந்தியா வருவதற்கான ஏற்பாடுகளை ஆசை ஆசையாக செஞ்சார். குடும்பத்தில் உள்ளவர்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத விட ரொம்ப நாட்களுக்கு பின் பெரியவாளை தரிசனம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற குதூகலத்தில் அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். இந்தியா வந்து அடைஞ்சதும் விமான நிலையத்திலிருந்து நேராக டாக்ஸி பிடிச்சி காஞ்சிபுரம் பயணம் பண்ணார். காஞ்சிபுரம் வந்து பெரியவாளை பார்த்ததும் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணார். அவரை ஆசீர்வாதம் பண்ண பெரியவா மடத்து சிப்பந்தியை அழைச்சு இவருக்கு உடனே ஆகாரம் பண்ணி வைங்கோ அப்படின்னு சொன்னார். அங்கே இருந்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், வந்தவரை உடனே போய் சாப்பிட சொல்கிறாரே அப்படின்னு. கடல் கடந்து வந்த பக்தன் நேராக பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருக்கார். அவரோட நிலைமை பெரியவாளுக்கு தெரியாதா என்ன? இந்த நிலையில பக்தர் வயிறார சாப்பிட்டு பின்னர் மறுபடி பெரியவாளுக்கு முன்னாடி வந்து நின்னார். அவரே உத்து பார்த்த பெரியவா, என்ன உன் விரதம் பூர்த்தி ஆயிடுத்தா அப்படின்னார் ரொம்ப கருணையோட. இதை கேட்ட உடனே பக்தருக்கு பெரிய ஆனந்தம். என்ன சொல்றதுன்னு புரியாம பெரியவா பெரியவான்னு திரும்ப திரும்ப சொன்னபடியே இருந்தார். அவரோட கண்ணில் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மற்ற பக்தாள்லாம் புரியாம இருக்க பெரியவா மெல்ல புன்னகை பண்ணி, இருங்கோ நானே சொல்றேன்னு ஆரம்பிச்சார். இவர் வெளிநாட்டிலேருந்து வர்றார். அங்கே புறப்பட்டதுலேருந்து எந்த ஆகாரமும் எடுத்துக்காம என்னை வந்து பார்த்ததுக்கு அப்புறம்தான் ஆகாரம் சாப்பிட்றதுன்னு சங்கல்பத்தோட விரதமாக இருந்து இங்கே வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி பக்தரை பார்த்து, என்ன நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு கரிமா கேட்டார். இதை பார்த்த அத்தனை பேரும் மெய் மறந்து நின்னாங்கிறத சொல்லணுமா என்ன? அந்த பக்தரும் நெஞ்சுருங்கி நின்னார். இதுக்கெல்லாம் மேலே இன்னொரு சம்பவம். அது என்னன்னா, எதையுமே யார்கிட்டையும் கேட்காத பெரியவா கூட்டத்தில் இருந்த பக்தாள்கிட்ட, இந்த வெளிநாட்டு பக்தர்கிட்ட என்ன நான் கேட்டு வாங்கிக்கட்டும் அப்படின்னு கேட்க, எல்லாரும் வாயடைச்சு போய் என்ன சொல்றதுன்னே தெரியாமல் இருக்க பெரியவா சொன்னார், சரி சரி, இவரை அழைச்சிட்டு போய் எள்ளு புண்ணாக்கும் தையல் இலையும் எனக்காக வாங்கி தர சொல்லி வாங்கிக்குங்கோ அப்படின்னார். அந்த பக்தர் பரம சந்தோஷத்தில் திளைச்சு போனார். பெரியவாளே நம்மக்கிட்ட கேட்டு வாங்கிண்டாரே அப்படின்னு அவருக்கு ஏக சந்தோஷம். ஆனால் மடத்தில் கைங்கரியம் பண்ணுறவாளுக்கு சற்றே தவிப்பு. பெரியவா கிட்ட கேட்கவும் அவளுக்கு ரொம்ப தயக்கம். இதையெல்லாம் தெரியாதவாளா என்ன நம்ம பெரியவா? எல்லோரையும் பார்த்து மெல்ல சிரிச்ச பெரியவா சொன்னார், இந்த பக்தர் என் மேலே ரொம்ப பக்தியா அபிமானமாக இருக்கார். அதனால எதையாவது எனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறார். ஆனால் கடல் கடந்து போனவா கிட்டேருந்து வாங்க முடியாதபடி தர்மம் தடுக்கிறது. இருந்தாலும் என்னோட பரம பக்தர் மனசை நோக விட முடியுமோ? இப்போ அவர் வாங்கிட்டு வர்ற எள்ளு புண்ணாக்க மடத்தில் இருக்கிற பசுமாட்டுக்கு கொடுங்கோ. அந்த பசுக்குட்டேந்து கறக்கிற பாலை எனக்கு கொடுங்கோ, நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஏன்னா இப்போ அவர் கொடுத்த புண்ணாக்க பசுமாடு சாப்பிட்டு அது கொடுக்குற பாலில் அந்த தோஷம் எல்லாம் போயிடுறதோன்னோ, பசுமாடு வழியாக வந்தால் எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆயிடும். இது மாதிரி செய்யறச்சே அவரும் ஆசைப்பட்டு கொடுத்த மாதிரி ஆச்சு, நானும் ஏத்துண்ட மாதிரியும் ஆச்சு அப்படின்னார். எல்லாருக்கும் விளக்கமாக சொல்கிற மாதிரி இப்படி சொன்னார் பெரியவா. இப்படி தர்மத்துக்கும் பாதகம் இல்லாமல் தன்னையே நினச்சிட்டு இருக்கிற பக்தர் மனசும் நோகாம ஆனந்தப்படும்படி நடந்துக்க மகா பெரியவாளை தவிர வேறு யாரால முடியும்? எள்ளு புண்ணாக்கு கேட்டு பக்தரோட தோஷத்தை போக்கின பெரியவா பெரியவா தான். மகா பெரியவா திருவடிகளே சரணம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.